S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட ஒரு சந்தன பிள்ளை ஜெஸ்ஸி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டிற்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடுங்க. ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு வளமான ஒரு ஜெஸ்ஸி மாடு, மொட்டை டைப் மாடுங்க. ரொம்ப அரிதான கலருங்க, சந்தன பிள்ளை கலரு, நல்ல குவாலிட்டியான மாடு, அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடு அப்படின்றாங்க. இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல நீட்டு போக்கான மாடுங்க, நல்ல உடல் அமைப்பில், நல்ல உயரத்தில், அருமையான மடி அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு கண்ணு இறங்க இன்னமும் ஒரு பத்து நாள் வரையிலும் டைம் இருக்குது அப்படின்றாங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது, பத்து நாள் ஆகும் கண்ணு இறங்க அப்படின்னு சொல்கிறாரு. மாட்டுக்கு பைலூஸ் எந்த அளவுக்கு இருக்குது, மாடு எந்த அளவுக்கு மடி எடுக்கும் அப்படின்றத நீங்கள் அசியூம் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அரிதான கலர் மாடு, மொட்டை டைப்பில் ஒரு பிள்ளை மாடு. காம்பு பாருங்கள், சும்மா அப்படியே நங்கூர மாதிரி நச்சுன்னு இருக்குது. நாலு காம்பும் சும்மா நல்ல அருமையான காம்பு வளத்தில் இருக்குது. மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எல்லாத்துக்குமே உகந்ததாக இருக்குங்க. முக்கியமான விஷயம், மாட்டோட கறவை திறனோ, மாட்டோட பல்லோ, மாட்டோட ஈத்தோ, மாட்டோட விற்பனை விலையோ எதுவாயினும் மாட்டின் உரிமையாளரையே நிர்ணயிக்கிறாங்க. நம்ம சேனல் மூலயமா எந்த மாட்டுக்கும் விற்பனை விலையோ எந்த டீட்டெயிலும் நிர்ணயிக்கிறது கிடையாது. அவங்க சொல்கிற விஷயத்த நம்ம மக்களுக்கு கன்வே பண்ணுறோம். விருப்பம் உள்ள நபர்கள் கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த பத்து நாள் இடைவெளியில் மாடு நல்லாவே மடி எடுத்து கண் இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். ஸோ மடி இன்னும் வச்சுதுன்னா பார்க்க இன்னும் அட்டகாசமாக இருக்கும். மாடு இப்போவுமே சூப்பர் குவாலிட்டியில் அழகு குறை இல்லாமல் அழகில் சிறந்த ஒரு மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு அழகான மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டிற்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் சேலம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்க, இல்லை நீங்கள் வாழப்பாடியிலே இருக்கீங்கன்னா மாடு நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் சரியாக இருந்தால் நீங்கள் தாராளமாக செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ மாடு வாங்கக்கூடிய நண்பர்கள் மேக்ஸிமம் நேரில் போய் பார்த்து டீட்டெயில் கரெக்டாக இருந்தால் செக் பண்ணி மாட்டை வாங்கிக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.